Hello friends, welcome to Elakki's kitchen. இன்றைக்கி இலக்கீஸ் கிச்சனில் noi upma எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ noi upma செய்கிறதுக்கு கழுவி காய வச்சு எடுத்த பச்சரிசியை வந்து 2 டம்ளர் எடுத்துக்கோங்க. நான் எடுத்துருக்கல அந்த கப் அளவு 2 கப் நான் போட்டுக்கிறேன். இப்போ அதை மிக்சியில் சும்மா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கோங்க. இப்போ அரிசி நல்லா சின்ன சின்னதாக வந்துருச்சு பாருங்கள். நல்லா சர்க்கரை சைஸுக்கு வந்துடும். இந்த சைஸ் இருந்தால் போதும். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கோங்க எண்ணெயை. இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சான்னு பார்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான உடனே 1.5 ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே கடலைப்பருப்பு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கோல்டனாக வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ 1 ஸ்பூன் வெள்ளை உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா கோல்டனாக வரணும். இப்போ பருப்புலாம் நல்லா செவந்து வந்துடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் 5 மிளகாவை நல்லா கீறி போட்டுக்கோங்க. இஞ்சும் ஒரு அரை இஞ்சி போட்டுக்கோங்க. நல்லா பொடிசு பொடிசாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ மிளகா நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் 2 வெங்காயத்தை நல்லா நீட்டு வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வரட்டும் கோல்டன் ப்ரௌனாக. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ நல்லா வதங்கின உடனே ஒரு சொம்பு தண்ணி எடுத்து அதை ஃபுல்லாக ஊற்றிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ தண்ணி நல்லா கொதித்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்தா அந்த நொய்யை ஊற்றிக்கலாம். கிண்டிகிட்டே இருங்க அதை சேர்க்கக்குள்ளே. அப்போ தான் வந்து அது அடியில் வந்து பிடிக்காமல் இருக்கும், கட்டி பிடிக்காது அதே சமயம். அதனால் கிண்டிகிட்டே பண்ணுங்கள். எப்படி நம்ம கேசரிக்கெலாம் கிண்டக்குள்ளே நம்ம கிண்டிகிட்டே அதை கொட்டுவோமோ அதே மாதிரி தான் இதுவும். நல்லா ஒரே சேர கிண்டிகிட்டே இருங்க. அப்போ தான் அது அடி பிடிக்காமலும் கட்டி பிடிக்காமலும் இருக்கும். இப்போ உப்புமாவில் நல்லா அந்த தண்ணியெல்லாம் நல்லா ஃபுல்லாக அப்சர்வ் ஆகி வரணும். அது வரைக்கும் அது நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா ஃபுல்லாக இறங்கிடுச்சுனாலே அது வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஆனால் நடுவில் கிண்டி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இப்போ நல்லா தண்ணியெலாம் ஃபுல்லாக அப்சர்வ் ஆகி நல்லா உப்புமா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ லாஸ்ட்டாக ஒரு 2 கரண்டி எண்ணெயை ஊற்றி கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு சேர கிண்டிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ ஒரு சூப்பர் டிஃப்ரெண்ட்டான டிஃபன் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு இலக்கிஸ் கிச்சனை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.